வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் ஒரு 3 பெட்ரூமில் சும்மா தரமாக ஆர்கிடெக்ட் பிளானோட முழுக்க முழுக்க வாஸ்து பார்த்து செம்ம குவாலிட்டியில் சூப்பராக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இதனுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்காகவே லோ பட்ஜெட்லேயும் சரி, இந்த மாதிரி நல்லா ஹைஃபையாக செம லுக்கில் சூப்பராக 3 பெட்ரூம் வீடு, 4 பெட்ரூம் வீடு, நல்லா ஆர்கிடெக்ட் வில்லா, இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறையா கேட்டகரைஸில் உங்களுக்கு புது புது வீடுகள் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு திருச்சி ரோட்டில் கரெக்டாக போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு பேக் சைடு நம்ம PWD colony அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
விடுங்க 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 விடுங்க, உள்ளே போயிடலாம், உள்ளே போயிடலாம்.
இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 1550 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்தி வந்து பார்த்திங்கன்னா 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஆர்கிடெக்ட் பிளானு. அந்த வீடு பார்த்திங்கன்னா ஃபுல் furnished cupboard work எல்லாமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவ்வளோ ஒரு அட்டகாசமாக சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. லேசர் கட்டில் பெரிய மாடல் கேட்டு, நல்லா பெரிய கேட்டாக போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேசியஸாக சூப்பராக நல்லா ஒரு பார்க்கவே செம்ம லுக்கில் இருக்கிற மாதிரியெல்லாம் கார் பார்க்கிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. முன்னாடி சின்னதாக ஒரு காம்பவுண்ட் வந்திருக்கும். பின்னாடி இந்த வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா காம்பவுண்டோட ஸ்பேசியஸாக இடமும் இருக்குது. சைட்லேயும் காம்பவுண்ட் வால் எடுத்திருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கனவு இல்லம் அப்படிங்கிறது ஒன்று வாங்கணும் அப்படின்னா எந்த மாதிரி நம்ம பார்த்து வாங்குவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, ராஜ நிலையை வந்து கிழக்கு பார்த்து வாஸ்து கவுண்டி கிழக்கு பார்த்து திருப்பி இருப்பாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு வந்து மெயின் நிலை, கதவு, விண்டோஸ் எல்லாமே கைப்பிடி முதற்கொண்டு தேக்கில் தான் போட்டிருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு சின்ன சிட் அவுட்டு, நல்லா ஒரு பெரிய ஹால், லிவிங் ஹால் வந்து நல்லா ஒரு பெரிய ஹாலாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிரமிப்படைகிற மாதிரி சூப்பராக ஃபால் சீலிங் ஒர்க் பார்த்துருப்பாங்க. எல்லா லைட்ஸுமே ஃபிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இல்லை இன்டீரியர் ஸ்டேர்கேஸ் வந்து இன்டீரியர் ஸ்டேர்கேஸ் டியூப்ளக்ஸ் மாடலில் இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே அங்கங்கே ஆர்ட், சின்ன சின்னதாக ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக இருக்கிற மாதிரி நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டில் ஹாலில் பார்த்திங்கன்னா சோஃபாவே எல்லாமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சோஃபா, பெட்ரூமுக்கு காட்டு எல்லாமே டபுள் காட்டு இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்றாங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் modular kitchen, chimney, A to Z இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
பாத்ரூம்க்கெலாம் ஹீட்ரு ப்ரொவைஸ் முதற்கொண்டு ஹீட்ரும் ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. எல்லா ஒர்க்குமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் பக்கா குவாலிட்டியில் இந்த வீட்டை வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹாலில் வந்து நீங்கள் கார்னர் சோஃபா 2 சோஃபா போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பூஜை ரூம் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி ஷோகேஸ் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஹாலுக்கு அப்படியே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிச்சனும் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டைனிங் டேபிளும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இந்த வீட்டுக்கு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக அவங்க ஒர்க் பண்ணி எல்லாமே அட்டகாசமாக வச்சு கொடுத்துட்றாங்க. டைனிங் டேபிளுமே நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். அங்கே ஒரு ஃபேனு எல்லாமே ஃபேன் முதற்கொண்டு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃபேனு லைட்டு எல்லாமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃபிட் பண்ணி கொடுத்துறாங்க. எல்லாத்துக்குமே வாரண்டியோட இந்த திங்ஸ் எல்லாமே வாரண்டியோட எல்லாமே வாரண்டியோட வந்துடும். முழுக்க முழுக்க ஒரு நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நம்ம வாங்கணும் அப்படின்னா லைஃப்பில் ஒரு டைம் வீடு வாங்க போகிறோம். அந்த வீடுமே நல்லா மாளிகை மாதிரி இருக்கணும், நல்லா ஒரு பங்களா டைப்பில் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து 100%, 100% உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகும். அதே மாதிரி இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பஸ் வசதின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக DINDIGUL பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டரில் சீலப்படி பைபாஸு போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்கு அப்படியே பேக் சைடு ரெசிடென்ஸ் ஏரியா. நீங்கள் மாடியில் வியூ பார்க்குறப்ப தெரியும், முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா. அதே மாதிரி பாதுகாப்பாகவும் செக்யூரிட்டிக்கு சூப்பரான ஏரியா. போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்கு அப்படியே பேக் சைடு தண்ணியும் அருமையாக இருக்கும். எல்லா வசதியும் ஃபெசிலிட்டியும் எல்லாம் எல்லாமே பக்காவாக செட் ஆகிற மாதிரி தான் இந்த வீட்டை வந்து அந்த லொக்கேஷனில் இந்த லொக்கேஷனை பார்த்து இந்த இடத்துல 3 வீடு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடு வேலை ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பேசிஸான ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜை room, sofa set, fall ceiling, lights எல்லாமே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துறாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங். அதுக்கடுத்து கீழே ஒன்று ஒரு சிட் அவுட்டு, ஹால் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹாலு, அதை ஒட்டி கிச்சனு, டைனிங்கு. அதே பார்த்திங்கன்னா கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சூப்பராக ஒரு காட்டோட டபுள் காட்டோட. அதே மாதிரி ஒரு அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாக வந்துடும். அதில் furnished கபோர்டெல்லாம் furnished கபோர்டு கூட வந்துடும். பாத்ரூமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். எல்லாமே பிராண்டடான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி வைஸாக வீடு சூப்பராக இருக்கும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா காங்கிரீட்லேயே சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அங்கங்கே வாலில் பார்த்திங்கன்னா ஆர்ட், சின்ன சின்ன ஆர்ட் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா டூப்ளெக்ஸ் டைப்பில் படியெல்லாம் பார்த்திங்கன்னா கிரானைட்டில் போட்டிருப்பாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா கிளாஸ் ஃபுல்லாகவே இந்த வீடு முழுக்கவே எஸ்எஸ் உட்டில் தேக்கில் போட்டு அதேமாதிரி கிளாஸ்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. மேலே மாடிக்கு வந்த உடனே இங்கே ஒரு லிவிங் ஹாலு. இந்த ஹாலில் பார்த்திங்கன்னா இதுலேயும் சோஃபா செட்டு சூப்பராக நல்லா அட்டகாசமாக ஏர் வர மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. வீடு முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு சொந்தமாக நம்ம எப்படி கட்டுவோமோ அந்தளவுக்கு இந்த வீட்டை பார்த்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் டிசைன், லைட்டிங், அதேமாதிரி விண்டோ ஸ்க்ரீன்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்கவே அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஹாலு. இதில் பார்த்திங்கன்னா மேலே 2 பெட்ரூம் வந்துடும். 2 பெட்ரூம்லேயுமே பார்த்திங்கன்னா இது 16க்கு 10 சைஸ் வந்துடும். இதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்லாம் வந்துடும். False ceiling design, lights, fan எல்லாமே வந்துடும். இதில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இந்த அட்டாச்சு பாத்ரூம்லேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு அட்டாச் பாத்ரூம்லேயும் ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த ஏரியாவில் DINDIGUL-ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி வீடுகள் பார்த்திங்கன்னா இவங்க மட்டும்தான் சூப்பராக குவாலிட்டியாகவும் சரி உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. டபுள் காட்டு, சோஃபோ எல்லாமே உங்களுக்கு வச்சு கொடுத்துட்றாங்க. கிச்சனுக்கு மாடுலர் கிச்சன் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா சூப்பராக மாடுலர் கிச்சன் பார்த்திங்கன்னா வார்ட்ரோஃபில் சூப்பராக சிம்னி உட்பட எல்லாமே வச்சு கொடுத்துட்றாங்க. மேலே 2 பெட்ரூமு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16க்கு 10 சைஸு. அடுத்து பார்த்திங்கன்னா 16க்கு 16 அப்படிங்கிறதுல ஒரு ஹால் சைஸ்லேயே மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஸ்பேசியஸாக டபுள் காட்டோட இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு மட்டும் கீழே வந்து மேட் ஃபினிஷிங் டைல்ஸும் நல்லா அட்டகாசமாக ஃபிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாகவும் சரி பிராண்டடாகவும் நல்லா சூப்பராக இருக்கும். மேட் முதற்கொண்டு எல்லாமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸ்க்ரீன், விண்டோ ஸ்க்ரீனு எல்லாமே உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும், பார்க்க லுக்காகவும் இருக்கும். நல்லா அழகாக 16க்கு 16 ரூமில் என்னெல்லாம் இருக்கணுமோ எல்லாமே சூப்பராக வச்சு கொடுத்துட்றாங்க. இந்த பெட்ரூம்லேயும் பாத்ரூம்லாம் ஸ்பேசியஸாக இருக்கும். ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாகவும் நம்ம யூஸ் பண்ணுற பாத்ரூம் தனியாகவும் இந்த ரூம்லேயும் பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஒரு பால்கனியோட வந்துடும். வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு பேக் சைடு அப்படிங்கிறனால பாதுகாப்பாகவும் இருக்கிறதுக்கு சூப்பரான ப்ரைம் லொக்கேஷன். ஒரு தண்ணியும் சூப்பராக இருக்கும், யாரும் பொல்யூஷன் இல்லாமல் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இந்த வீட்டை வந்து பாருங்கள். ஜஸ்ட் ஒரு வீடு நம்ம கட்டணுன்னாலும் சரி, இல்லை ஒரு வீடு வாங்கணும், நல்ல ஒரு குவாலிட்டியாக ராயலாக ஒரு 3 பெட்ரூமில் ஒரு ஹைஃபையாக வீடு வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னாலே இந்த வீட்டை வந்து பாருங்கள். அந்தளவுக்கு இந்த வீட்டை வந்து குவாலிட்டியாக சூப்பராக செதுக்கி வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 1550 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த மாதிரிலாம் கட்ட முடியுமா அப்படிங்கிறதுக்கு இந்த வீடு தான் உதாரணம். முழுக்க முழுக்க ஆர்கிடெக்ட் பிளானோட வாஸ்து பார்த்து ஒவ்வொரு இடத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த வீட்டை வந்து அவங்க நல்லா குவாலிட்டி வைஸாகவும் சரி, ஒரு வீடு பார்க்க செம லுக்காகவும் நல்ல பிராண்டடாக நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து சும்மா ஒரு பால்கனி ஏரியா. இந்த பால்கனி ஏரியாவே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். ஈவினிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இந்த இடத்துல உட்காந்திங்கன்னா சும்மா ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஏர் சூப்பராக இருக்கும். நல்லா இந்த வீடை வந்து நல்லா ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பால்கனி ஏரியா, 2-3 பெட்ரூமு. இதில் வீட்டில் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றாங்க. Interior design, fall ceiling work எல்லாமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா அட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு மொட்டை மாடி பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கேட் ஒன்று கொடுத்துட்றாங்க. அந்த கேட்டும் ஒரு சேஃப்டியான கேட்டாகவும் நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா சேஃப்டியான கேட்டாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 லிட்ரு வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. அதேமாதிரி மேலே சுருக்கி போட்டு தட்டு ஓடெல்லாம் ஒட்டி தரக்கோட் பெயிண்ட் அடித்து சூப்பராகவே இந்த வீட்டை வந்து ரெடியாக நீங்கள் சேலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. காம்பவுண்ட் வால் பின்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பவுண்ட் வாலும் கொடுத்துருப்பாங்க பின்னாடி பக்கம். இப்போ நீங்கள் இந்த லொக்கேஷன் பார்த்திங்கனாலே தெரியும், முழுக்க முழுக்க எல்லாமே ரெசிடென்ஸ் ஏரியா தான். நீங்கள் இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க ஒரு ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீட்டை வந்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஒரு பங்களா டைப்பில் சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வீட்டை நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள் இருந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பின்னாடி ஸ்பேஸ் விட்டு ஒரு காம்பவுண்ட் வால் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு போரு சரி, செப்டி டேங்க்கு எல்லாமே, வாட்டர் டேங்க் முதற்கொண்டு எல்லாமே இந்த நல்ல ஒரு டெப்த்தாகவும் நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் இந்த வீட்டை காமிக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். வெளியில் ஒரு பாத்ரூமும் வந்துடும். ஒரு 1550 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக 3 BHKவில் இன்டீரியர் டிசைனோட ஃபுல் ஃபர்னிஷோட வீடு வேணும் அப்படின்னா இந்த வீட்டை வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம்.